வணக்கம், Madurai CS Real Estate. இப்போ நம்ம சேனலில் பார்த்துட்ருக்க இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மதுரை PNT நகர் மெயின் ரோட்டில் வள்ளுவர் காலனி தாண்டி கலைநகர் ஒன்றாத்தர்லேருந்து உள்ளே போகணும். மெயின் ரோட்லேருந்து 300 மீட்டர் தொலைவில் இருக்குது. தெற்கு பார்த்தது. ரோடு 30 அடி ரோடு Free. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா 6.75 சென்ட் இடம். கார் பார்க்கிங்கே 2-3 கார் பார்க்கிங் நிப்பாட்டுற அளவுக்கு இடம் ஓப்பன் ஸ்பேஸ் முன்னாடி இருக்குது. வீடு ஃபுல்லாக சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது. வீடு வந்து 2005 கட்டினது. ஹை சீலிங் தான். ஸ்டெப்ஸு வீட்டுக்குள்ளே இருக்கும். 4 பெட்ரூம் இருக்குது. 2005 கட்டினது. கார் பார்க்கிங்க்கு ஏற்ற மாதிரி மெயினில் ரோட்டில் இருந்து ஃபுல்லாக இடம் வரைக்கும் ஃபுல்லாக செட்டு போட்டு வீடு ஃபுல்லாக சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது. 2005 கட்டினது. இடம் டோட்டலாக 6.75 சென்ட்டு. பிளாட் சைஸு தெற்கு பக்கம் 36, 37, வடக்கு பக்கம் 39, கிழக்கு மேற்கில் கிழக்கில் 71.5, மேற்கில் 73. ரோடு 30 அடி ரோடு Free. இப்போ உள்ள ஹாலுக்குள்ளே வந்திருக்கோம். வீடு 2005 கட்டினது. வீட்டில் எந்த ஒரு சிவில் ஒர்க்கு கட்டட பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் எதுவும் கிடையாது. வீடு ஃபுல்லாக பக்கா குவாலிட்டியாக இருக்குது. ஹை சீலிங் வீடு தான். ஸ்டெப்ஸு வீட்டுக்குள்ளே இருக்குது, ஹால்லே இருக்குது. உள்ளே வந்ததும் லெஃப்ட் சைடில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று பாத்ரூமோடய இருக்குது. கட்டடம் வந்து டோட்டலாக 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டடம் இருக்குது. 4 bedroom. Land area 2725 square feet land area வரும். வீடு ஃபுல்லாக சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது. கார்ப்பரேஷன் ஏரியா, ட்ரைனேஜ் வசதி, நல்ல தண்ணி சர்வீஸ் அனைத்துமே இருக்குது. கலைநகர் பகுதியில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தொலைவில் இருக்குது. 30 அடி ரோடு Free, காசு கிடையாது. இது வந்து ஒரு ஸ்டடி ரூம் மணி. கிச்சனுக்கு பின்னாடி இது வந்து உள்ளே வந்து கிச்சன் வந்திருக்கும். கிச்சனுக்கு பின்னாடி இந்த பக்கம் சர்வீஸ் ஏரியா, அதுக்கப்புறம் உள்ள ஸ்டடி ரூமு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாலு, மாஸ்டர் பெட்ரூமு, பூஜை ரூம் தனியாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்டடி ரூம் இருக்குது. கிச்சனுக்கு வழியாக வந்து நம்ம பின்னாடி புழக்கத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பூஜை ரூமு.
இந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கலைநகர் பகுதியில் இருக்குது. மேலே 2 பெட்ரூம் இருக்குது. மேலே 2 பெட்ரூம், 2 பெட்ரூமில் ஒன்று அட்டாச்சோட, இன்னொரு பெட்ரூமில் பால்கனி ஏரியாவும் சேர்ந்து இருக்குது. எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் தான். வெளியே காமனாக 2 ரெஸ்ட் ரூம் இருக்குது. இந்த வீட்டுடைய ரேட்டு வந்து 1,80,00,000 ரூபா சொல்கிறாங்க.